ஏ பூனை, எனக்கு அர்ஜென்ட்டா கொஞ்சம் டாய்லெட் பேப்பரை கொண்டு வந்து கொடு. அப்பதான் திரும்ப இங்க வரவே இல்லையே. ஆ இப்போ நான் என்ன பண்ணுவேன்? அக்கம் பக்கத்துல யாராவது இருக்கீங்களாப்பா? யாராச்சும் இருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் டாய்லெட் பேப்பரை எடுத்து கொடுங்க. ஏ பூனை, ஸ்க்ரூ டிரைவரை கொடு, சீக்கிரம் கொடு. அடே பூனை, நான் அவனை என்னைக்கும் மன்னிக்கவே மாட்டேன். என் கை பயங்கரமா வலிக்குதே. ஆரம்பிக்கலாமா? அற்புதமான வாசனை. ஏ பூனை, இங்கிட்டு வா, இதை எடுத்துக்கிட்டு போ. சரி பரவாயில்ல, நானே இதை மொத்தமா சாப்பிட்றேன். ஓ
என்னது, நீ காட்டை விட்டு போறியா?
என்னது, நீ காட்டை விட்டு போறியா? என்ன ஆச்சு?
உனக்கும் லக்காவுக்கும் ஏதாவது சண்டை ஆயிடுச்சா?
இதெல்லாம் எனக்காக வாங்கினது. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட இருந்து திருடி இருப்ப. நீ ஒரு திருடன், திருடன். எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட இருந்தா திருடி இருப்ப.
எனக்கு இந்த காட்டுல யாருமே இல்லை.
என் பூனைக்குட்டி, என் பூனைக்குட்டி,
அவனோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு நம்ம உதவி செஞ்சாகணும்.
எனக்கு தெரியும்டா.
சரிப்பா, நாம போய் விக்கு கிட்ட சொல்லி புரிய வைக்கலாம்.
ஓகேடா.
ஏ பூனை, இந்த பாழா போன பூனையை பத்தி நினைச்சாலே எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. அதை பத்தி யோசிக்கவே கூடாது. நடந்ததெல்லாம் போதும், இனிமே வேணாம். யோசிக்க கூடாது, போதும்டா.
டேய் லக்கா,
கொஞ்சம் நில்லுடா லக்கா,
என்னைய போக விடுறா, நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன்டா. நான் மறுபடியும் மரத்தை வெட்ட மாட்டேன். என்னைய விட்டுறா, விட்றா, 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 என்ன நம்புடா, விட்றா.
கொஞ்சம் அமைதியாரு. நாங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அந்த பூனை விஷயத்துல என்ன நடந்ததுன்னா, அதாவது உண்மை என்னன்னா, அந்த பூனைக்கு
என்ன பூனைய பத்தியா? அதை பத்தி நீங்க என்ன பேச போறீங்க? அந்த திருட்டு பூனை என்கிட்ட பொய் சொல்லிடுச்சு. அவன் என்னையே ஏமாத்த பாத்திருக்கான்.
டேய் லக்கா, நீ தான்டா அப்படி சொல்ல வச்சிருக்க.
அது வந்து இப்ப என்ன ஆச்சுன்னா, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லை.
ஆ?
பூனை, ஒரு பூனைக்கு எதுக்காக பணம் தேவைப்படுது?
அதுக்கான காரணத்தை உங்ககிட்ட சொல்றேன். ஆனா நீங்க எனக்கு ஒரு வாக்கு கொடுத்தாகணும். அந்த ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, சரியா?
ஆ? ஆ?
ஓகே.
சரி.
நான் அவரை முதல் முதல்ல சந்திச்சது ஒரு சாசேஜ் விஷயத்துல தான். நான் ரொம்ப வருஷமா அவர் கூட தான் இருக்கேன். ஒரு சமயம் நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். அப்ப அவரு
இது உண்மையான சாசேஜே இல்லடா, இது ஒரு வேஸ்ட்.
அதுக்கப்புறம் தான் மனுஷங்க மேல எனக்கு நம்பிக்கை வர ஆரம்பிச்சது.
ஆ
ஆ.
அதனால என் நன்றியும் விசுவாசத்தையும் காட்டுறதுக்காக அவருக்கு திருப்பி ஒரு சாசேஜ் வாங்கி கொடுக்கலான்னு நினைக்கிறேன்.
ஆ, அந்த பூனை உங்ககிட்ட உதவி கேட்டு எனக்காக சாசேஜ் வாங்க நினைச்சுதான்.
ஆ, அதுதான் உண்மை.
ம் ம்
நீ ரொம்ப மோசமான ஆளு லக்கோ.
என்னது? ஆ, நான் எப்படி இப்படி ஒரு தப்பு பண்ணேன்?
ஆ.
நான் ஒன்றும் அவ்வளோ சுலபமா ஏமாறுறவன் இல்லடா.
ஆ.
நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் ஏமாற மாட்டேன்.
ஆ.
அடச்சே, அந்த பூனையை நினைச்சா பரிதாபமா இருக்கு.
ஆ.
என்ன பண்றது?
என்னோட ஃபேவரட் வீடு. நான் இவ்வளோ வேகமாக ஓடுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதான் புரியவே இல்லை. ஆனால் அந்த குண்டுக்காரடிங்க ஏன் என்கிட்ட அப்படி சொன்னாங்க? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இது இன்னைக்கு தேதி தான்.
நான் அவரை சந்திச்சது எந்த நாள்ல தான். அந்த சாசேஜ் மூலமா தான் நாங்க மீட் பண்ணோம்.
இது ஒரிஜினல் சாசேஜே இல்லை, இது டேஸ்டே இல்லை, வேஸ்ட்டு. அடடா, ஒருவேளை அது உண்மையா இருக்குமோ?
மியாவ்
ஆ
மியாவ் மியாவ்
ஆ
மியாவ்.
என்னதுடா அது? எங்கடா அதை காணோம்? அந்த வீணா போன ஸ்கிராப் எல்லாம் வித்து தான் காசை கொண்டு வந்துச்சுன்னா அப்போ ஏன் பணம் எங்க போச்சு? ஒன்று ரெண்டு மூணு நாலு. என் பணம் நிஜமாவே காணாம போச்சா? நல்லா யோசிரா விக்கு. அடடா, தேவையே இல்லாம நான் பணத்தை வேஸ்ட் பண்ணிவிட்டனே. நான் எப்படி இவ்வளவு முட்டாளா ஆனேன்? அந்த பூனை எனக்கு சாசேஜ் வாங்க எவ்வளோ முயற்சி பண்ணுச்சு, ஆனால் நான் அதை புரிஞ்சுக்காம அதுக்கிட்ட ரொம்ப அநியாயமாக நடந்துட்டேன். அதுவும் கோச்சிக்கிட்டு போயிடுச்சு. நான் அதை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்துடுவேன்.
அப்படின்னா நாங்க சொல்றதை நீ நம்புறியா?
இங்க பாரு, ஒரு விஷயம் சொல்லு. அவன் இப்போ எங்க இருக்கான்? எங்க போயிருக்கான்? ஆட, இந்த பாழா போன வண்டி வேற ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதே.
அவன் சிட்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு இங்க எது கிளம்பிட்டோம்.
விக்கு, அவன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஏ பூனை, நான் இதோ வந்துகிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு என்னடி மன்னிச்சிரு.
டேய் தம்பி, வாடா, நாமளும் போய் அவனுக்கு உதவி செய்யலாம்.
பயணிகள் கவனத்திற்கு, ட்ரெயின் இன்னும் கொஞ்ச நேரத்துல கேபிட்டலை நோக்கி கிளம்பிடும். பிளாட்ஃபார்ம் நம்பர் த்ரீயிலிருந்து இந்த ட்ரெயின் புறப்படும்.
டிக்கெட் டிக்கெட் வேணும். டிக்கெட் எங்க?
ஒரு நிமிஷம் இருக்கு, இப்போ வந்துடுறேன்.
உங்க டிக்கெட் எங்க கொடுங்க.
இங்க பாருங்க, என்கிட்ட டிக்கெட் எதுவும் இல்லை.
ஏய், உன் டிக்கெட்டை கொடுத்துட்டு போ. நில்லு. டிக்கெட் இல்லைன்னா உள்ள போக முடியாது. நில்லு, வெளியில போ. போ. சட்டன்றது எல்லாத்துக்கும் ஒண்ணுதான், ஞாபகம் வச்சுக்கோ. ஆ
பயணிகள் கவனத்திற்கு, ட்ரெயின் சற்று நேரத்தில் புறப்படும்.
அடடாட, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிவிட்டேன். ஆ ஆ
திருட என்னோட பேக்கை திருடிட்டு ஓடிட்டான்.
ஆ, நான் டியூட்டியில் இருக்கும்போது திருட்டா? நடக்க விட மாட்டேன்.
எல்லாமே என் கையை விட்டு போயிடுச்சு.
ஏ, அங்கேயே நில்லு.
அவன் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான், சீக்கிரம் போ.
ஏ டபுளு, இது நீதானா? ரொம்ப ரொம்ப நன்றி.
தப்பிச்சு ஓடிட்டு தான் நினைக்கிறியா? நீ எங்க போனாலும் நான் உன்னை விட மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ.
பிரமாதம்டா தம்பி.
பிரமாதம்.
பயணிகள் கவனத்திற்கு, ட்ரெயின் சற்று நேரத்தில் புறப்பட தயாராக உள்ளது. எல்லோரும் இருக்கையில் அமரவும்.
ஏ பூனை, பூனை, ஏ பூனை, நீ எங்க இருக்க?
ஏய், விண்டோல இருந்து கீழே இறங்குப்பா.
ட்ரெயின் இப்பொழுது புறப்பட போகிறது. எல்லோரும் வண்டியில் ஏறுங்கள்.
ஏ பூனை, ஏ பூனை, ஏ பூனை, எங்க இருக்க? பூனை, என்ன மன்னிச்சிரு. பூனை, ஏ பூனை, இல்ல போகாதீங்க, வண்டியை நிறுத்துங்க, நிறுத்துங்க. ஏ பூனை, வண்டியை விட்டு கீழே இறங்கிடு. ஏ பூனை, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு, போகாத.
ஏய் நில்லுப்பா, ட்ரெயின் மூவ் ஆகிட்டு இருக்கு, ஏறக்கூடாது.
எங்க இருக்க பூனை?
பின்னாடியே ஓடாத, நில்லு, சொல்றதை கேளு.
ஏ பூனை, இல்ல, நான் உன்னை போக விட மாட்டேன், நில்லு. ஏ பூனை,
சார் சார் சொல்றதை கேளுங்க, நில்லுங்க.
ஏ பூனை, ஒரே ஒரு தடவை என்னை திரும்பி பாரு. பூனை, ஏ பூனை, என்னை விட்டுட்டு போகாத, நில்லு.
சார் சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
சார் கொஞ்சம் இருங்க சார், என்னை விட்டுட்டு போகாத பூனை, நில்லு.
வண்டி வேகமா போயிட்டு இருக்கு, வண்டியில ஏற முடியாது. சொல்றதை கேளுங்க, போகக்கூடாது, நில்லுங்க, நில்லுங்க சார்.
நான் செஞ்சது தப்புதான், என்னை விட்டுட்டு போகாத பூனை. பூனை, என்னை விட்டுட்டு போகாத, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. என்னோட பூனை.
அட என்ன, ஒரு பூனைக்காக இவ்வளவு ஃபீல் பண்றதா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
என்னோட பூனை. ஆ, நீ திரும்ப வந்துட்டியா? ஆ,
மியாவ்
ஆ, அது உண்மைதானா? என் பூனை என்னை விட்டுட்டு எங்க போன?
மியாவ் மியாவ்
நீ திரும்ப வந்துட்டியா?
மியாவ்
எவ்வளவு அன்பா இருக்காங்கல்ல.
என்னது சாசேஜா? இது எப்படி உன்கிட்ட வந்தது?
மியாவ் மியாவ் மியாவ்
ஹாய் பூனைக்குட்டி. ஓ, நான் கடைசி சாசேஜை அந்த ஆள்கிட்ட தான் கொடுத்துட்டேன்.
மியாவ் மியாவ்
ஹாய் குட்டி பூனை, ரொம்ப அன்பா இருக்கியே, உனக்கு சாசேஜ் வேணுமா?
மியாவ் மியாவ்
வாடா பூனை, நிஜமாவே நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான்டா.
மியாவ் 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 மியாவ்.
டேய் லக்கா, இந்த விஷயத்துக்கு நீ எங்களுக்கு சேர்ந்து நன்றி சொல்லணும்.
அந்த திருடன் எங்க? அந்த திருடனை பத்தி இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொன்னேன். ஆ, இவனுங்க தான் அந்த திருடங்க. என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இல்ல சார், நான் உண்மையை தான் சொல்றேன். ஏய் நில்லுங்க, எங்கடா போறீங்க? உங்களை நான் சும்மா விட மாட்டேன்டா. இப்பவே என் கூட ஸ்டேஷனுக்கு வாங்க.
இங்க பாருங்க சார், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் அந்த மரத்தை எல்லாம் வெட்டி பேக் பண்ணி இந்த வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு அனுப்பி வச்சு விடுறேன். அதை நினைச்சு நீங்க கவலையப்படாதீங்க, சரிங்களா ஐயா? Take care. Okay, bye bye. ஆ ஆ அட என்னடா இது, இந்த வாரம் நான் நிறைய வேலையை செஞ்சு முடிக்கணுமே. வேலையெல்லாம் முடிச்சு விட்டு நான் போய் அம்மாவை பார்க்கணும்.
அட என்னடா இது? டப்ளூ
அடேங்கப்பா பிரமாதம்.
டப்ளூ,
டேய் அண்ணா, இங்க வந்து பாருடா. இங்க வா, இங்க வந்து பாரு.
ஹே டப்ளூ, என்னடா ஆச்சு உனக்கு?
ஏய் இங்க பாரு, எவ்வளவு அழகான தேன் கூடு.
பிரமாதம்டா. அப்படின்னா தினமும் நாம காலையில குடிக்கிறதுக்கு தேன் எங்க இருந்தே நமக்கு கிடைச்சிரும் இல்லையா?
கொஞ்சம் அண்ணா, என்னுடைய இந்த ஐடியா உனக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தோணுதா?
உன்னோட ஐடியா என்னன்னு சொல்றா. டப்ளூ, நாம தேனீக்கள் மாதிரி ஏன்டா இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்கோம்?
ஆ
இது ரொம்ப சாதாரண விஷயம். அந்த விஷயத்தை பத்தி நீ கேள்விப்பட்டதே இல்லையா? நாமளும் அவங்கள மாதிரியே ஆகணும்டா அண்ணா. அப்பதான் அவங்க டீம்ல நம்மளையும் ஒரு ஆளா அவங்க ஏத்துப்பாங்கடா. அவங்க நம்மள ஏத்துக்கிட்டாங்கன்னா நம்ம இஷ்டப்படி அவங்க கிட்ட தேன் குடிக்கலாம்.
அப்படின்னா சரி, நான் ரெடிடா. நீ சொல்றதும் நல்ல ஐடியா தான்.
ஆமா சூப்பர், வா போலாம்.
வணக்கம் தேன் கூட்டு நண்பர்களே.
டேய் அண்ணா, இத பாத்தியாடா? அது என் மூக்குல உட்கார்ந்திருக்கு.
தம்பி, நீ அதை தொந்தரவு பண்ணாத.
டேய் அண்ணா, எல்லாம் எங்கடா வருது?
டேய் தம்பி, என்னடா இது படையெடுத்து வந்து நிக்குது?
டேய் இருடா, நானும் வரேன். டேய் அண்ணா, வெளியில வாடா.
டேய் தம்பி, இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுமா என்னன்னு தெரியலையேடா.
டேய் அண்ணா, இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னோட ஐடியா ஒர்க் அவுட் ஆகாதுன்னு உனக்கு தோணுதா? எதுக்கு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ஒருவேளை ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா?
ஆ சரி சரி, வாடா ட்ரை பண்ணி பார்த்துருவோம். டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
நான் கூட ஒரு தேனியா இருந்தா ரொம்ப அழகா இருக்கும். நான் பூந்தோட்டத்துல ஆனந்தமா அழகா விளையாடி இருப்பேன்.
உன்னோட ஐடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல இருக்கு. யா யா ஓ பிரமாதம்.
இல்ல, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு.
நீ என்ன காரியம் பண்ணிட்ட? தேனீக்கள் கோவமா இருக்குடா.
டேய் அண்ணா, அவங்க சந்தோஷமா இல்ல போலடா.
இப்போ நாம என்ன பண்றதுடா தம்பி?
நான் வேணும்னு எதுவும் பண்ணல, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. நான் எதுவும் பண்ணல, என்ன எதுவும் பண்ணிடாதீங்க.
ஆ
தேனிகளின் ராணி, உனக்கு எதுவும் ஆகலையா? நீ நல்லாதான் இருக்கியோ?
டேய் தம்பி, உன்னை இதுங்க மன்னிச்சிடுச்சுன்னு தோணுதுடா.
ஓ அப்படியா? என் கூட டான்ஸ் ஆட நீ தயாரா இருக்கியா? அப்படின்னா சரி, என் கூட வந்து டான்ஸ் ஆடு.
உன் ஐடியா சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. யா
ஆ, அதிபயங்கரமான மழை வரும் போல இருக்கு. மழை வந்தா என் வேலை மொத்தமும் கெட்டு போயிடுமே. நான் வேலையை செஞ்சு முடிச்சே ஆகணும். நான் ஒதுக்கிறதுக்கு ஏதாவது இடத்த கண்டுபிடிக்கணுமே. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? நல்ல வேலைடா, நான் தப்பிச்சேன். என்னடா இது ஒரே நாத்தம் பிடிச்ச இடமா இருக்கு. நீ மழையில நனையாம ஒதுங்கி இருந்தாதான் நல்லது.
எனக்கு என் தேன் கூட திரும்ப கொடுத்துரு.
ஏய் தம்பி, நீ என்ன கனவு கண்டியாடா? அது என்ன?
டேய் அண்ணா, உனக்கு எதுவும் அடிபடலையே?
நல்லா தாண்டா இருக்க. என்னன்னு பார்க்கலாம். வாடா தம்பி, தேன் கூடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வா.
டேய் அண்ணா, அதை காணும்டா. அந்த கூடு அங்க இல்ல. நான் வச்சிருந்த அந்த தேன் கூடு அங்க இல்லடா அண்ணா.
அது காத்துல பறந்து போயிருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல வேற ஏதாவது ஆயிருக்கும்.
இது அந்த லக்காவோட பிளேடாச்சே.
லக்காவா? அவன் எப்படா இங்க வந்தான்?
அட இங்க பாருடா.
அப்படின்னா அந்த லக்கா தான் தேன் கூட திருடிக்கிட்டு போயிட்டானா?
நான் அவனை சும்மா விட மாட்டேன்.
ஹலோ
டேய் லக்கா, உன்கிட்ட நான் என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்சிருக்க? இன்னும் ஒரே வாரம் தான் உனக்கு டைம். அதுக்குள்ள நீ எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கணும்.
ஐயா, நான் சொல்றது கேளுங்க ஐயா, புயல் வந்துருச்சுங்க ஐயா.
இல்லனா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன். உனக்கு சம்பளமும் தர மாட்டேன். நீ என்கிட்ட எந்த காரணம் சொன்னாலும் நான் அதை ஏத்துக்க மாட்டேன்.
ஐயா, இந்த காடு முழுக்கவும் ஈரமா இருக்கு. அதனால மரத்தை வெட்டுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க ஐயா. புரிஞ்சுக்குங்க.
நீ பேசிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு அவசியம் இல்ல. உன்னால இப்ப மரத்தை வெட்டி அனுப்ப முடியுமா, அனுப்ப முடியாதா?
ஆனா முதலாளி, என் பூனை. என்னடா இது? சரி ஓகே, வெளியே வாங்க, மழையெல்லாம் போயிடுச்சு. நீ இப்ப எப்படி இருக்க? ஹலோ, இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ
நான் ஒன்னும் மரத்தை வெட்டலடா, நீங்க எதுக்குடா இங்க வந்தீங்க?
நீ என் தேன் கூட எடுத்துட்டு வந்துட்ட, அதை என்கிட்ட திரும்ப கொடு. அது எங்களோட தேன் கூடு தெரியுமா? அதை இப்பவே எங்க கிட்ட கொடு. குடுன்னு சொல்றேன்ல, கொடு. அந்த தேன் கூட கொடு.
கொடுக்க மாட்டேன்டா, நான் தான் சொல்றேன்ல, கொடுக்க மாட்டேன், விட்றா.
நான் இதோ வந்துட்டேன்டா தம்பி.
இது என்னோடதுடா.
அது என்னோடது.
அந்த தேன் கூட ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துருக்கடா. அடே நில்லுங்கடா, ஒழுங்கா வந்து தேன் கூட கொடுக்கடா. உங்களை பிடிக்காமடா விட மாட்டேன்டா. அப்படியே நில்லுங்கடா, அசஞ்சனா சுட்டு போட்டுருவேன்டா.
டேய் லக்கா, எங்க கிட்ட பிரச்சனை பண்ணாத, இது எங்களுக்கு சொந்தமானது.
அப்படியாடா?
அட இங்க என்ன நடக்குது? டேய் அண்ணா, தேனி எல்லாம் அவனை தேடி போயிடுச்சு, என்னடா நடக்குது?
புரியலையாடா?
வாங்க வாங்க வாங்க, உங்க குரு கிட்ட வந்து நில்லுங்கப்பா, என் பின்னாடி வாங்க.
இது எனக்கு சுத்தமா பிடிக்கல, இத புடி.
என் தேனி கூட்டமே திரும்ப என்கிட்ட வா. நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன கட்சி மாறிட்டீங்க.
நிறுத்துங்க, சண்டை போடுறத நிறுத்துங்க. இதுல ஏதோ வித்தியாசமான விஷயம் இருக்கு போல இருக்கு. டேய் லக்கா, உனக்கு இந்த தேன் கூடு எங்க இருந்து கிடைச்சது?
ஆ, நேற்று ராத்திரி மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு இல்லையா?
ஓ, நீ தேனீக்களோட ராணியை காப்பாத்திட்டியா? நாங்க தான் அவசரப்பட்டு உன்னை தப்பா நினைச்சிட்டோம், மன்னிச்சுடு.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. அதுக்கு பதிலா நீங்க எனக்கு கொஞ்சம் தேன் கொடுங்கப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா தரேன்.
<laughs>